Hi, good evening madam. Thank you. வாங்க, welcome. அன்பு சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுறீங்க? பிரபாக்கா வணக்கம், நலமா? லைக் போட்டாச்சு. Thank you ஜெசிமா. எப்படி இருக்கீங்க ஜெசிமா? பாட்டியை பார்க்க வந்திருக்கேன். இதோ இருக்காங்க பாருங்க பாட்டி. பாட்டி கை காட்டு. ஜெசிமா சொல்லு.
ம் சச்சிமா.
நல்லா இருக்கே ஜெசிமா சொல்லு.
நல்லா இருக்கிற சச்சிமா.
ஜெசிமா பாட்டி உங்ககிட்ட தான் பேசுறாங்க. அன்பு அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க கோகுலம். செல்வகுமார் சகோதரா வணக்கம், நலமா அப்படின்னு கேக்குறாங்க ஜெசிமா. Thank you so much like அப்படின்றாங்க. Thank you, thank you Mani. Hi Jessima sister அப்படின்னா கோகுலம். கோகுலம் சி வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா அப்படின்றாங்க ஜெசிமா. அன்பரசன் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க ஜெசிமா. சாப்பிட்டேன் ஜெசி சிஸ்டர், நீங்க நலமா இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க கோகுலம். ஜெசி அக்கா நான் நல்லா இருக்கிறேன், எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க நம்மளோட அன்பு. ஆர்கே தங்கச்சி நான் தோசை சாப்பிட்டேன் அப்படின்றாங்க நம்மளோட அன்பு. அன்பரசன் தம்பி நானும் நலம்பா அப்படின்றாங்க நம்ம ஜெசிமா. அன்பு அண்ணா அப்படின்னு கத்துறாங்க நம்மளோட கோகுலம். என்ன ஆச்சு தங்கச்சி அப்படின்றாங்க நம்மளோட அன்பு. மணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you நம்ம Anbarasan, thank you very much. இன்னைக்கு நம்மளோட லைவ்ல வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? நான் இப்பதான் பாக்குறேன். ரொம்ப சந்தோஷம். செல்வகுமார் தம்பி சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஓகே அன்பு அண்ணா ஒர்க்கு இல்லையான்னு கேக்குறாங்க நம்மளோட கோகுலம். வணக்கம் பாட்டி அப்படின்றாங்க. பாட்டி பாட்டி உனக்கு வணக்கம் சொல்றாங்க ஜெஸ்ஸிமா.
ஆ
வணக்கம் வணக்கம் அப்படின்றாங்க பாட்டி.
வணக்கம்.
பாட்டி பாரு வணக்கம் சொல்றாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பாட்டி வந்து வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லு கேளுங்க.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க.
நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? பாட்டி நல்லபடியாக வந்து என்னை எடுத்து போட்டுடுங்க.
கம்னியர் பாட்டி அதையே சொல்லிட்டு இருக்கேன் எப்ப பார்த்தாலும். ஆ டுடே என்ன ஸோ கிளாக் பண் போகணும் தங்கச்சி அப்படின்றாங்க. அப்படியா? அண்ணி அண்ணா எங்க?
ஆ
அண்ணா வந்து ஒர்க் போயிருக்காங்கம்மா. எப்படி இருக்கீங்க நீங்க? எங்க தம்பி நல்லா இருக்காங்களா? உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் பாட்டிமா அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? உங்க ஆசீர்வாதம்.
ஆ நல்லபடியாக இருங்க. ஆச்சு முடிச்சு வெட்டியா நல்லா இருங்கய்யா, நல்லா படிங்க.
நல்லா இருக்கணும்மா. உங்க பசங்களாம் நல்லா படிக்கணுமா ஜெசிமா. ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன் இப்பதான் பார்க்க முடியும் அண்ணி அப்படின்றாங்க. ஆமா ஆமா.
சரிங்க அன்பு அண்ணா அப்படின்றாங்க கோகுலம். பாட்டி நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஜெசிமா சொல்றாங்க. பாட்டிமா அப்படின்றாங்க. கட்டி பிடிச்சிக்கிறாங்க ஜெசிமா. ரொம்ப thank you. இவ்வளோ நண்பர்கள் வந்து என் கூட வந்து சப்போர்ட் பண்ணீங்க. பாட்டி எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்களா? இங்கே சேஃபாக இருக்காங்க. நான் இதில் ஹோமில் டைட்டிலில் காட்டியிருக்கேன். அந்த ஹோமில் தான் இருக்காங்க அவங்க. இங்கே வந்து நல்லா அவங்கள பார்த்துக்கிறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ரொம்பவே வீக்காக இருக்காங்க அவங்க. ஆல்ரெடி அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க. அதனால் சரியாக சாப்பிட மாட்டுறாங்க. அதனால் அவங்க எல்லாமே கொடுக்குறாங்க. அவங்க நல்லா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஹெல்த் இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டாங்க. சூப்பராக இருக்காங்க பாட்டி. நீங்களே பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரயில்வே கேட்ல இருந்து தூக்கிட்டு போனோம். நடக்கக்கூட முடியாத மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு பாட்டிக்கு. லைவ் பார்க்குற மக்களே லைக் போடுங்கம்மா. Thank you ஜெசிமா. பரவாயில்ல, நான் எதிர்பார்க்கவே இல்லை. கோகுலம் நாத்தனார், ஜெசிமா, அன்பு, அப்புறம் மணி எல்லாம் வந்திருக்கீங்க. மலேசியாலேருந்து வந்திருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷம். எல்லாருக்கும் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். என்னோட என்னோட சேர்ந்து இணைந்தே இவ்வளோ நாளும் ச ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும். நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன். நம்மளோட சேனல் சார்பில் எவ்வளோ நாளாக நம்ம கூடவே நல்ல வீடியோக்களுக்கு ஆதரவு தருவது நம்மளோட கடமை மக்களே அப்படின்றாங்க நம்மளோட ஜெஸ்ஸிமா. கண்டிப்பா கண்டிப்பா கூடவே இருக்கீங்க எல்லாரும், எனக்கு சந்தோஷம். பாட்டிமா என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இட்லி சாப்பிட்டேன்.
இட்லி சாப்பிட்டாங்களாம்.
இட்லி சாப்பிட்டேன்டா, டீ குடிச்சேன்டா.
கோகுலம்னு சொல்லுங்க.
கோகுலம்
எப்படி இருக்கேன்னு கேளுங்க.
எப்படி இருக்கிறம்மா?
கோகுலம் எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க நாத்தனாரே. டீ சாப்பிட்டாங்க, இட்லி சாப்பிட்டாங்களாம் அவங்க. அவங்க நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இப்ப இன்னைக்கு வந்து.